ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சமீப காலமாக ரொம்ப பிரபல பிரபலமாக பேசப்படுற விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன விளக்குன்னு கேட்குறீங்களா? அதுதான் பஞ்சகாவிய விளக்கு. எத்தனையோ விளக்குகள் நம்ம வீட்டில் டெய்லியும் ஏற்றுறோம். இந்த பஞ்சகாவிய விளக்கை பற்றி இன்னைக்கு ஏற்றுறதுனால என்ன பயன்கள்ன்றதை பார்க்கலாம். இந்த பஞ்சகாவிய விளக்கு வந்து எதில் தயாரிக்கிறாங்கன்னா, மாட்டினுடைய சாணம், கோமியம், பால், தயிர், நெய் இந்த அஞ்சு பொருட்களை பயன்படுத்தி தான் இந்த விளக்கு செய்கிறாங்க. இது எப்போ வந்ததுன்னு நம்மள சில பேர் நினைப்போம். நான் கூட நிறைய தடவை நினச்சிருக்கேன், இதெல்லாம் இப்போ வந்தது தானே, இது ஏன் இவ்வளோ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு அப்படின்லாம். ஆனால் அதுதான் இல்லைங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு வர்ற ஒன்று தான். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டே போனது தான் இது. இப்போ மறுபடியும் இது ஃபேமஸாக வந்திருக்கு. திருநீர் தயாரிக்க பயன்படுத்துகிற சாணம், அடுத்தது கோமியம். கோமியம் சொல்லவே வேண்டாம், எவ்வளோ மகத்துவமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் மாட்டு பசுக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய தயிர், பால், இது எல்லாமே ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது தான். இதெல்லாம் ஒன்றாக பயன்படுத்தி தான் இந்த விளக்கை செய்கிறாங்க. இந்த விளக்கை வந்து வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நம்ம ஏற்றி வந்தோம்னா ரொம்ப விசேஷமானது. இது வந்து ஒரு வேள்வி செய்வதற்கு சமமான சமமான ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இது இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வர புகை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் சளி, வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா அந்த மாதிரி உள்ளவங்கலாம் இதை தவிர்த்துக்கலாம். இது வந்து இந்த விளக்கை வந்து கீழே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கு மேலே இந்த பஞ்சகாவிய விளக்கை வச்சு அதில் கண்டிப்பாக நெய் தான் விடணும். நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா ஆரம்பத்தில் அது சாதாரண விளக்கு மாதிரி தான் எரியும். அப்புறம் அந்த விளக்கு முழுசும் நல்லா எரிய ஆரம்பிச்சிடும். முழுசும் எரிஞ்சு போனதுக்கப்புறம் எரியும் போது ஹோமம் பண்ணுற வாசனை வரும் நம்மளுக்கு. அந்த வாசனை ரொம்ப நல்லதுங்க. அந்த வாசனையும் அந்த புகையும் நம்ம நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு சமம் இந்த விளக்கு ஏற்றுறதுனால. இந்த விளக்கு ஏற்றுறதுனால அனைத்து தோஷங்களும் சரியாயிடும். அந் அதை எரித்து முடிஞ்சதுக்கப்புறம் அதில் கிடைக்கக்கூடிய சாம்பலை வந்து நம்ம நெற்றியில் திருநீர் மாதிரி டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ஒரு வருஷமாக ஏற்றணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விளக்கு தான் இது. ஆனால் என்னால் முடியல. இன்றைக்கி தான் இந்த விளக்கை நான் ஏற்றிருக்கேன். அதுவும் இல்லாத கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி அஞ்சாவது நாள். இன்றைக்கி ஏற்றுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியும் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரொம்ப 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 நம்மளுக்கு வேண்டது எல்லாமே கை கூட கிடைக்குங்க. நான் வந்து மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கு அலாரம் வச்சேன்னா ரெண்டரை மணிக்கே எந்திரிச்சிடுறேன். அரை மணி நேரம் முன்னாடியே எந்திரிச்சிடுறேன். இன்றைக்கி நான் எந்திரிச்சு ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே பண்ணி முடித்தேன். நாலு இருபது நாலே காலுக்குலாம் இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இவ்வளோ மகத்துவமான இந்த விளக்கை வந்து நீங்களும் எல்லோரும் ஏற்றி மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெறணுன்ட்டு நானும் மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த விளக்கு ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ்லாம் போய் பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாத வேள்வி ஹோமம் செய்த பலனை பெற்றுத்தரும் இந்த விளக்கு. இந்த பஞ்சகாவிய விளக்கை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். மீண்டும் நல்ல ஒரு அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். Bye friends.